வணக்கம் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு முருகர் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம்.
பொன்னே பொன்னேரி பொன்னேரியிலிருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவில் பெரும்பேடு கிராமம் என்ன ஊர் உள்ளது. இந்த ஊரிலே முத்துக்குமாரசாமி அப்படின்னு ஒரு முருகன் கோயிலை கட்டியிருக்கிறோம். இந்த கோயிலில் மிக சிறப்பான கோயில். இந்த கோயில் நிர்வாகம் பண்ணுறது ஆர் ஜானகிராமன் ஆகிய நான் பண்ணி கொண்டு வருகிறேன். இதை நாற்பது வருஷமாக நான் பண்ணின்னு இருக்கிறேன். இப்போது இப்போது இந்த இந்த வருஷம் இருபத்தஞ்சாவது வருஷம் இருபத்தி பதினாறு ஏழு இருபத்தஞ்சி அன்றைக்கி புதன்கிழமை பத்து மணிக்கு மேலே பதினோரு மணிக்குள்ளே கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக வரலாறு காணாத வகையில் பண்ணி முடிச்சிருக்கிறோம். இது கலெக்ஷன் பண்ணது வந்து முப்பத்தி ஏழு லட்சம் கலெக்ஷன் பண்ணேன் நான்.
முப்பத்தி ஏழு லட்சம்.
முப்பத்தி ஏழு லட்சத்தி எண்பதாயிரம் செலவு பண்ணேன். எண்பதாயிரம் கூடுதலாச்சு. நாற்பதாயிரம் கொடுத்துட்டு இன்னும் நாற்பதாயிரம் கொடுக்க வேண்டியிருக்குது. அது கொடுத்துடுவேன். இல்லை நான் வந்து எனக்கு வயசு தொண்ணூற்றி மூணு இன்றைக்கி. இது ஜனவரி பதிமூணு வந்தால் தொண்ணூற்றி நாலு பிறக்க போகுது. தொண்ணூற்றி நாலுலேயே இங்கே நூறு நூறு வயசு கொண்டாடுறேன், சதாப்தி கொண்டாடுறேன் அந்த கோயில்லையே. பதினேழாவது மாதம் ஜனவரி மாதம் பதினேழாம் தேதி காணும் பொங்கல் அன்றைக்கி காலையில் எட்டு மணிலேருந்து பத்து பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கெல்லாம் பண்ணிவிட்டு ஒரு ஆயிரம் பேருக்கு அன்னதானம் பண்ணலான்னு இருக்கிறேன். அது மாதிரி பண்ணுறேன். இந்த கோயில் வந்து சிறப்பு வந்து என்னான்னு கேட்டிங்கன்னாக்கா, கோயில் கடைசி இடம் அந்த ரதம் கீழே மூணு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாவது வருஷம் அந்த ரதம் கீழே கிடச்சிது. வண்டி வழித்தடம் போடும்போது மேடு பள்ளம் தாபம் பண்ணுற போது முதல்ல முருகன் கிடச்சான். வந்து இது மாதிரி மண்ணை பிளந்து பெரும்பேட்டில் மாபெரும் அருளுடைய வடிவுடனாக அருளாதாரம் எடுத்து வந்து இந்த கோயிலில் குடிக்கொண்டு இருக்கிறாரு. இந்த கோயிலில் இவ இந்த இடம் வந்து ஒரு இருபது அடி ஆழம் பள்ளம் இருந்தது. அப்போவே பத்து லட்சம் ஆச்சு எங்களுக்கு இந்த பத்தம் துட்டு துட்டு செட் பண்ணி செட் பண்ணுறதுக்கு. அதெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கர்ப்பகிரகம், அர்த்த மண்டபம், மகா மண்டபம், இந்த சபா மண்டபம், ஈஸ்வரன் கோயில், ஈஸ்வரன் கோயில் மண்டபம் எல்லாம் அமைச்சிருக்கிறோம். இதில் வந்து பக்கத்தில் இதிலே இதிலே வந்து பரிவார மூர்த்திகள் வந்து முத்து விநாயகர், முத்து தண்டாயுதபாணி, முருகன், வள்ளி தெய்வ கோயில் உள்ளே இருக்குது. பரிவார மூர்த்திகள் வந்து சுற்று சுற்று வட்ட சுற்று செவுத்து வழிய நித்தன விநாயகர், பிரம்மா, விஷ்ணு, துர்கை அம்மன் இது போன்ற சிலையெல்லாம் அமைச்சிருக்கிறோம். அமைச்சு அதை பிரதட்சணை பண்ணியிருக்கிறோம். பண்ணிவிட்டு ஈஸ்வரன் கோயிலில் படிக்கிறோம். ஈஸ்வரன் கோயிலில் மகா ஜோதீஸ்வரன் பேர், அன்னபூர்ணி அம்மனுக்கு அம்மன் அன்னபூர்ணின்னு பேர். அப்படியே சுற்றி வந்தீங்கன்னாக்கா அங்கே சுமித்திரேஸ்வரர், ஈஸ்வர முருகனுக்கு சுமித்திரேஸ்வரர்ன்ற சின்ன கோயில் இருக்குது. காலபைரவர், காலபைரவர் நவகிரகம். நவகிரகத்தை பார்த்து அப்படியே சுற்றி வந்தீங்கன்னாக்கா அரச மரம் வேப்ப மரம் இருக்குது. இந்த அரச மரம் வேப்ப மரத்தில் என்ன கா சிறப்புன்னு கேட்டீங்கன்னாக்கா, இந்த அரச மரம் வேப்ப மரத்துக்கு கல்யாணம் பண்ணியிருக்கிறோம். இல்லை, இந்த அரச மரம் வேப்ப மரத்தை வலம் வந்து குழந்தை இல்லாத மங்கையர் வந்து வலம் வந்து வேண்டுதல் பண்ணி அவங்க ஏனையில் துணியில் ஒரு க முந்தானையில் கொஞ்சம் கிழிச்சு ஒரு ஏனை கட்டி தொங்க விட்டாங்கன்னா பத்து மாதத்தில் அவங்களுக்கு குழந்தை பிறக்கிறது நிச்சயம் நடக்குது நடக்குது. கல்யாணம் ஆகாத ஆண்கள் கூட இந்த கோயிலை கற்பூரம் ஏற்றி சுற்றி வந்து மூணு சுற்றி சுற்றி வந்து ஒரு மஞ்சள் வச்சு கட்டிட்டு ஒரு நூலில் அந்த மரத்தில் ஒரு ரெண்டு முடிச்சு போட்டாக்கா மூணாவது முடிச்சு போடும்போது கல்யாணம் ஆகிறது சீக்கிரமாக நடந்துட்டு அவனுக்கு கல்யாணம் ஆகிடும். அப்படிலாம் பண்ணி தான் இந்த. ஆனால் இந்த கோயிலில் திருப்பணி பூரா எல்லா இடத்துலையும் என்னுடைய இது இருக்கும், என்னுடைய செலவு இருக்கும். அதில் எல்லாத்துலேயுமே நான் இருக்கிற பணம் சாமி கட்சியிலேருந்தே இருந்தேன். இப்போ இதுவரை ஆகிப்போச்சு, தொண்ணூற்றி மூணு வயசு ஆகிப்போச்சு எனக்கு. ஜனவரி பதிமூணு வந்தால் தொண்ணூற்றி நாலு, தொண்ணூற்றி நாலுலேயே நான் நூறு நாள் வயசு கொண்டாட போகிறேன் கொண்டாட போகிறேன். இந்த கோயிலே பண்ண கும்பகோணம் போகலான் இருந்தேன். போனால் இங்கேயே பண்ணு அப்படின்னாங்க. இங்கேயே நான் பண்ண போகிறேன். எல்லோரும் வாங்க, யார் யார் வரீங்களோ வந்து பாருங்கள்.
வரோம் வரோம் வரோம்.
நூறு கலசம் வைக்கிறோம். நூறு கலசத்தை வச்சு தண்ணி எடுத்து ஊற்றுங்க தலைமையில்.
ஆ
எனக்கு எனக்கு என் மனைவிக்கும், என் மனைவிக்கு எண்பத்தி நாலு வயசாகுது.
சூப்பர். எண்பத்தாறு வயசு.
அவ்வளோ வயசாகி போடுறது அவள் நடக்க முடியல அவளுக்கு. ஆனால் ரெண்டு பேரும் நாங்கள் எவ்வளோ படிக்கிறோம் தெரியுமா அந்த கோயிலுக்கு.
ஆ
அவள் பணம் தான் நிறைய, அவளால் தான் அந்த கோயில் கட்ட முடிஞ்சது. இதில் வேலை செய்த ஆளுகள்லாம் மூணு வேளை சாப்பாடு போட்டுக்கிறான். அவள் அவளை பார்த்தாக்கா இவ்வளோ போட்டால் சாப்பாடுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஆள் அந்த மாதிரி இருக்கா இப்போ அவள். அந்த மாதிரிலாம் பண்ணாங்க. அவங்களால தான் அந்த கோயிலை சிறப்பாக பண்ண முடிஞ்சது எனக்கு. அவள் பேர் கல்வி பூஷணம், கல்வி பூஷணம் அவள் பேர்.
கல்வி போஷன்
எனக்கு பொண்ணு ஆண்டா இப்போ ஈஸ்வரி ஆண்டாபத்தில் செட்டில் வச்சு அந்த பொண்ணு அப்போது அவங்க அவங்களுக்கு பசங்க கிடையாது, அவங்க வளர்த்தாங்க அந்த பொண்ணை.
பஸ். ம்
எனக்கு பசங்க, என் அப்பா அம்மா ஒரு ஊரில் இருக்காங்க. இங்கே எங்கள் மாமா குழந்தை இல்லை, என்னை வளர்த்தாரு. வளர்ப்பு மகன் வளர்ப்பு மகன் தான் போட்டுதான் நோட்டீஸில் பேர் அப்போ போட்டிருந்தாங்க. அப்புறம் கல்யாணம் ஆச்சு, ஆள் கல்யாணம் ஆகி இவ்வளோ நாள் ஆகிப்போச்சு, வய வயசு ஆகிப்போச்சு. வயசாகி போனால் இதோட நான் அந்த பதினேழு காணும் மோகன் அன்றைக்கி பண்ணிவிட்டு முருகன் நான் உத்தரவு வாங்கிக்கினேன், நான் போயிடலாங்கிறேன்.
ம்
போனால் கூட முருகன் விட மாட்டேன்றான். வருமானம் எதுவும் வருமானம் கிடையாது. வருமானம் எங்கேயா யாரெல்லாம் கேட்டு போதா இப்போ நூறுரூவா நூறுரூவா மூணு பேர் கொடுத்தாங்க அன்னதானத்துக்கு.
இனிமே இனிமே வரும் ஐயா வருமானம்.
நேற்று ஒருத்தர் கொடுத்தாரு, பேட்டையில் ஒருத்தர் ஜெகன் ஒருத்தர் பதினோராயிரம் கொடுத்துக்கிறாரு. இன்றைக்கி அவர் தான் அன்னதானம். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை ஒரு ஒரு செவ்வாய்க்கிழமை அன்னதானம் நடக்குது. அதான் அஞ்சாயிரம் ஆறாயிரம் தான் செலவு பண்ணுவேன். இன்றைக்கி அவர் காசு பதினோராயிரம் செலவு பண்ணுறோம். செலவு பண்ணி பிரிஞ்சி போடுறோம், பிரிஞ்சி போட்டு கொடுக்குறோம்.
ம்
அவர் வந்துக்கிறார். இப்போ அவர் வந்து அவர் கையால் ஒரு பத்து பேர் கொடுத்துட்டு மிச்சம் அப்புறம் எல்லாம் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார். பரணி கிருத்திகை சாதாரண கிருத்திகைலாம் நடக்குது. சித்திரை கிருத்திகை கொஞ்சம் ஃபேமஸாக இருக்கும்.
ஆமாம்.
இதை மாதிரி முத்துக்குமார சாமியை எல்லா பக்தர்களும் வந்து தரிசனம் பண்ணி பேரருள் பெற்று வாழ அருள்மிகு முத்துக்குமார சேவை அருள் புரிவா. எல்லாரும் வந்து வணங்கி வேண்டி கேட்டுக்கொண்டு முருகன் அருள் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம். வையக உள்ளனோ வாழ்க வளமுடன் பல்லாண்டுகள்.
பேர் வந்து ரங்கசாமி ஐயா பேர். அவர் வந்து இந்த ஊர் கிடையாது, வெளியூர். ஆனால் வெளியூர்லேருந்து அவர் ஒரு சைக்கிள் ஷாப்பில் வேலை செஞ்சிருந்தார். இந்த முத்துக்குமாரசாமி கிடச்சிதுன்னு சொன்ன உடனே சைக்கிள் ஷாப்பு வேலையை விட்டுட்டு இங்கே வந்து அப்போ காவடி எடுத்தால் ஐம்பது ரூபா ஒரு ஆள் காவடி எடுக்கிறதுக்கு. இன்றைக்கி கூட்டின்னு போகிறாருன்னா எட்டு நாள் பொறுத்து கூட்டின்னு வருவார். பத்து பேர்கிட்ட உண்டியல் கொடுப்பார். சொம்பில் துணி கட்டி உண்டியல் கொடுத்து உண்டியல் வசூல் பண்ணின்னு வந்தார். வசூல் பண்ணி வசூல் பண்ணி வந்தே ஒவ்வொரு மண்டபமாக கட்டினவர் இந்த முத்துக்குமாரசாமியை நிலைநிறுத்தினவர் இந்த ரங்கசாமி ஐயா மட்டும்தான். அதுக்கப்புறம் ஜானகிராமன்ற நிர்வாகி அவர் பார்த்துக்கிறாரு. அன்னிலேருந்து அவரும் கூட பார்த்துக்கிறாரு. இந்த கோயில் வந்து என்னைக்கும் பேர் சொல்லணும்னா இந்த ரங்கசாமி ஐயாவுடைய பேர் தான் சொல்லணும். முத்துக்குமாரசாமி, வ தெய்வயான வள்ளி, மகா ஜோதிஷர், அன்னபூர்ணி எல்லாருக்கும் கோயில் மண்டபம் எல்லாமே கட்டினது ரங்கசாமி ஐயா மட்டும்தான். இந்த சாமி எப்போ நல்லா இருக்கிறாருன்னு சொன்னால் இவர் பேர் சொன்னால் தான் நாங்கள் எல்லாரும் நல்லா இருப்போம். வர ஜனங்களும் எல்லாரும் அவங்கவுங்களுக்கு தேவையான தி எல்லா எண்ணங்களையும் பூர்த்தி பண்ணி தர்றாரு முத்துக்குமாரசாமி ஐயா அவர். நீங்கள் வந்து ரங்கசாமி ஐயா வந்து இப்போ பார்த்து எடுத்து சொல்கிறதுனால எங்களுக்கு இது பெருமை, சந்தோஷம், ரொம்ப நல்லது. இந்த கோயிலில் இதுக்கு முன்னே இருந்த ஐயருங்களோட இப்போ இருக்கிற ஐயா எங்களுடைய சாமி முத்துக்குமார சாமி எப்படி சாமியோ இப்போ வந்துக்கிற சாமியும் வர்றவங்களுக்கு அழகாக அவர் சொல்கிறதும் நிறைவேறும். சாமி நினச்சா எப்படி நிறைவேறுமோ எங்கள் கோயிலில் இருக்கிற சாமி சொன்னாலும் நிறைவேறும். சாமி மேலே அவ்வளோ பயம் பக்தியாக இருந்து எல்லா பூஜைகளும் கரெக்டாக நடக்கணும், எல்லா பக்தர்களுக்கும் வர்றது நிறைவேறணும் அப்படின்ட்டு ஒவ்வொரு நாளும் சாமிக்கிட்ட தனி பூஜை பண்ணுவார். மக்கள் யாரும் இல்லாத போது வர பக்தர்களுடைய கோ கோரிக்கை எதுவாக இருந்தாலும் நடக்கணும் சாமி, என்னைக்கும் உன்னை நினச்சி வர்றதுனால அப்படின்ட்டு தனி பூஜை வேற பண்ணுவார். சாமி இருக்கிற வரையும் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த சாமியும் இருக்கணும், முத்துக்குமார சாமியும் இருந்து வரவங்களுக்கு எல்லாருக்கும் நல்லது நடக்கணும். ஐயாவுக்கு ரொம்ப நன்றி, வணக்கம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி வட்டத்தில் பெரும்பேடு கிராமத்தில் அமைந்துள்ள தேவயானி வள்ளி சமேத முத்துக்குமார சுவாமி ஆலயத்தோட சிறப்பு என்னவென்றால், இங்கு சுவாமி வந்து பிரம்மசாஸ்தாரூபமாக காட்சி கொடுப்பார் நான்கு கையுடன். உலகத்திலே எங்கும் காணாத காட்சி இங்கே என்னவென்றால் வள்ளி தேவயானி இடம் மாறி காட்சி கொடுப்பார். எல்லா கோயிலையும் வலது பக்கமாக வள்ளி காட்சி கொடுப்பார். இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா இடது பக்கமாக வள்ளி காட்சி கொடுத்து வலது பக்கமாக தேவயானி காட்சி கொடுப்பார். எதனாலனா சுவாமி பிரம்மன் வந்திருக்காரு இங்கே உலகத்தாலான்னு சொல்லி, ஏற்கனவே முருகர் இருக்கார் இங்கே உலகத்தாட. ரெண்டு பேருக்குள்ள மாற்றி மாற்றி வாக்குவாதம் நடக்கும். நான் இந்த உலகத்தை பார்த்துறேன், நான் அந்த உலகத்தை பார்த்துறேன்னு சொல்லிட்டு வாக்குவாதம் நடக்கும். அந்த வாக்குவாதம் நடக்கும்போது வள்ளி தேவயானி முருகர் பின்னாடி போய் ஒளிஞ்சுப்பா. உடனே முருகர் கோவம் வந்து பிரம்மன் கிட்ட நான் ஒரு சொல்லுக்கு அர்த்தம் கேட்குறேன், அது சொல்லிட்டு இந்த உலகத்தை ஆடிக்கோ, நான் அந்த உலகத்தை விட்டு போயிடுறேன்னு சொல்லுவார். உடனே பிரம்மன் என்னன்னு சிரிச்சுட்டே கேட்பார், எனக்கு தெரியாது ஒன்றும் இல்லை, நான் இல்லை எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு பிரம்மன் சிரிச்சுட்டே இருப்பார். முருகர் கோவம் வந்து பிரம்மன் கிட்ட ஓம் என்ற சொல்லுக்கு வந்து பிரம்மாவுக்கு அர்த்தம் தெரியாது. அதனால் முருகர் வந்து சிரசில் கொட்டி சிறை அடிச்சுவார். பிரம்மனாவும் முருகராவும் இரண்டு ரூபமாக காட்சி கொடுத்து இந்த உலகத்தை நானே பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு பிரம்மசாஸ்தா ரூபமாக நான்கு கையுடன் காட்சி கொடுப்பார். அந்த நேரத்தை வள்ளி தேவ இடம் மாறி வலது பக்கமாக தேவியானும் இடது பக்கமாக வள்ளியாக புறத்தியாக காட்சி கொடுப்பார். இங்கே சித்திரகிருத்திகை அன்று பத்தாம் நாள் உற்சவமானது இங்கே நடைபெறும். இங்கே திருக்கல்யாண வைபோச்சம் நடக்கும். அப்போ கல்யாணம் திருக்கல்யாணம் நடக்கும்போது எல்லா கோயில் இடது பக்கம் போய் தான் முதல்ல தேவயானிக்கு தாலி கட்டுவாங்க. இந்த கோயிலில் விசேஷமானது வந்து வலது பக்கமாக முதல்ல தாலி கட்டுது, அப்புறம் இடது பக்கமாக போய் தாலி கட்டுவாங்க. அதே போன்று சஷ்டி அன்று ஏழாம் நாளானது இந்த உற்சவமானது நடைபெறும். இங்கே அதே போன்று இங்கே அன்னதானத்துக்கு வழங்கப்படும் யாராவது இருந்தாலும் சுவாமியை தரிசனம் பண்ணும்போது உங்களால் முடிஞ்சது அன்னதானத்துக்கு வழங்கப்படும். ஏன்னா இங்கே காலை பதினோரு மணிக்கு முதல் நீங்கள் வந்தீங்கன்னா இங்கே அன்னதானம் பெரும்பேடு முத்துக்குமார சுவாமி திருக்கோயிலில் அன்னதானமானது வழங்கப்படும். பதினோரு மணிலேருந்து பன்னெண்டு மணிக்குள்ளாக வழங்கப்படும். பக்தர்கள் ஏதாவது வந்து சுவாமிக்கு வந்து கைங்கரியம் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா சுவாமிக்கு வந்து ஏதாவது உங்களால் முடிஞ்சது வாங்கி கொடுங்க. அதே வரும்போது ஆறு வாரம் கணக்கு சுவாமி தரிசனம் பண்ண, எந்த கிழமைன்றது கணக்கு கிடையாது, எந்த கிழமை வேணால் வரலாம் சுவாமி பண்ண. நிறுத்தாமல் ஆறு வாரம் வந்து சுவாமி தரிசனம் பண்ணால் கல்யாணம் ஆகாது கல்யாணமாகும், குழந்தை பாக்கியம் இல்லாத குழந்தை பிறக்கும். சுவா சுவாமியை வந்து தரிசனம் செய்தாலே போதும், உங்களுக்கு பிரச்சனை தீரும். அதே போன்று இங்கே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இங்கே மிக்க முன்னத்துக்கு இப்போ ஜனங்க வந்துட்டே இருக்காங்க. மக்கள்கள் வந்து வந்து சுவாமியை பிரார்த்தனை வச்சுட்டே இருக்காங்க. நிறைய பேருக்கு கோரிக்கை நடந்துகிட்டே இருக்குது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் செய்தவங்க இங்கேயே வந்து திருமணம் செஞ்சுக்கிறாங்க வந்து. அதேமாதிரி குழந்தை இல்லாதவங்க இங்கே குழந்தையை வந்து சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு போனால் இங்கே குழந்தையை வந்து பிறக்காதவங்க குழந்தை பிறக்குது.
கோயிலை பற்றின நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களெல்லாம் இங்கே கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். அது மட்டும் இல்லாமல் இங்கே நடந்த விஷயங்கள்லாம் வந்து ரொம்பவே ஆச்சரியத்தக்க வகையில் தான் இருக்குது. வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது மாதிரியான ஆன்மீக தகவல்கள், இயற்கையான பிளேஸுகள்லாம் வந்து நம்ம சேனலில் வந்து வீடியோ போட்டுட்ருக்கோம். ஸோ அதெல்லாம் வந்து மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். மேலும் வந்து இந்த மாதிரியான வீடியோக்கள்லாம் பார்க்க என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.